வரும். தினமலர் ரெண்டாயிரத்தி நாலு வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். இந்தியா ஒளிடுது ஒளிடுதுன்னாரு. ரெண்டாயிரத்தி நாலில் தமிழகத்தில் ஜீரோ. அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்தாங்க, ஜீரோ. இந்த மேடம் தான் அன்னை சோனியா. அன்னை சோனியா, ஆமாம். ரெண்டாயிரத்தி நாலில் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் பாஜக கூட்டணி ஜீரோ, பெரிய ஜீரோ. ஒரே ஒரு தாரக மந்திரம் தான் இந்த அன்னை சோனியாவை நாட்டை விட்டு விரட்டணும்னா சந்திராசாமி அப்படிங்கிற ஒரே ஒரு தாரக மந்திரம் தான் இருக்குது. ஆனால் என்ன அளவுக்கோ அந்த ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு மகாத்மா காந்தியுடைய புகழ் அந்த சினிமா கா சினிமா எடுத்த படமாக தான் பரவிச்சான் உலகம் பூரா அப்படின்னு சொல்லி மோடி மகாத்மா காந்தியெல்லாம் வம்புக்கிழுப்பார். ஆனால் இத்தாலியக்காரியை பார்த்து ஏண்டி அம்மா நீ ஏன் சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டார், கேட்கவே மாட்டார். அப்புறம் இந்த ஜீரோ தானே வரும் தமிழ்நாட்டில். தமிழனுக்கு சொரணை தெரிஞ்சோ தெரியாமலேயோ ரெண்டாயிரத்தி நாலுலேயும் இந்த ஜோக்கருக்கு ஜீரோ, இப்போவும் ஜோக்கருக்கு மோடி ஜோக்கருக்கு ஜீரோ. எனக்கு என்ன வருத்தம்னா, நான் இந்த வழக்கில் வேலை வேலை பார்த்தேன், ராஜீவ்காந்தி கொலை வழக்கில். அதுக்கப்புறம் நிறைய ஆவணங்கள்லாம் படிக்கும்போது ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலையிலேயே ஒருத்தன் சந்திராசாமி தான் இந்த கொலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சு எழுதியிருக்கான் பத்திரிகையில். அது மாதிரி ஜூன் மாதமே ஒரு ராஜ்யசபாவில் ஒரு எம்பி அவர் வந்து கடிதம் எழுதியிருக்காரு, அவர் சந்திராசாமி தான் காரணம் ராஜீவ் கொலைக்கு அப்படின்ட்டு. அந்த சந்திராசாமியை தொடவே இல்லை, இன்னும் தொடரலை. ஆனால் மகாத்மா காந்தி மகாத்மா காந்தி நேரு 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 கிழிச்சார், மகாத்மா மகாத்மா காந்தினால தான் எல்லாம் ஆகிப்போச்சு. இப்போ நடந்தால் எங்கெங்கே தேசிய கொடி போட்டு கொளுத்துறானுங்க. ஒரு பொம்பளை போலீஸு ஒரு ஒரு எம்பி அடிக்கிறா, காலிஸ்தான் தீவிரவாதமாக அந்த அம்மா. இதெல்லாம் எப்படி ஏன் நடக்குது நாட்டில் ஆட்டம் வருது? ஒன்றா அங்கேருந்து ஒரு பெரியார் திராவிட கழகத்துக்காரர் இங்கேருந்து அந்த அம்மாவுக்கு ஒரு லட்ச ரூபா அனுப்புகிறாராம். பெரியார் தேச பிரிவினை தலை விரித்து ஆடிக்கிட்டு இருக்கு காலிஸ்தான் ரூபத்துலேயும் தனி தமிழ்நாடு ரூபத்துலையும் எங்கெங்கேயும் முடிய போகிறது தெரில. அது வங்காளத்தில் மேற்கு வங்காளத்தில் எல்லாம் மூ மூட்டையை கட்டிட்டு கிளம்பியிருக்காங்களாம் பாஜக ஒர்க்கர்ஸ் எல்லாம். எல்லாம் செய்தி வருது, உண்மையாக பொய்யா தெரியல. அதனால் இந்த ஜீரோவை நூறு ஆக்கணும்னா ஐயா மோடி அவர்களே உடனடியாக சோனியாவை பார்த்து ஏம்மா நீ சந்திரசாமியை பிடிக்கலன்னு கேட்டு தயவுசெய்து அந்த அம்மா விரட்டுங்க, நாட்டை விட்டு விரட்டுங்க. சும்மா அந்த காந்தி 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 காமராஜ் காமராஜ்னு உளறிட்டு இருக்காங்க. சதானா ஜெய்ஹிந்த்.